தமிழகத்தில் தனிநபர் வருமானம் உயர்ந்துள்ளது என மத்திய அரசின் புள்ளி விவரங்களை தெரிவித்து வருகின்றது. இதற்கு காரணம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்கள் தான் என தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றனர்.
தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. வறுமை கோட்டு பட்டியல் கீழே உள்ளவங்க அகில இந்திய அளவில் பதினோரு சதவீதம், தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம் தான். தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒன்றிய அரசை கூட தமிழ்நாடு சிறந்த ஒரு மாநிலமாக இருக்கு பாராட்டக்கூடிய வகையில் இன்னைக்கு.
தூத்துக்குடி மாநகர திமுக பிரதிநிதிகள் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தி வருகின்றார். ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களையும் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும் வகையில் ஆட்சி செய்து வருகின்றார். அந்த வகையில்தான் தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது. மேலும் தமிழகத்தில் தனிநபர் வருமானம் உயர்ந்துள்ளது என மத்திய அரசின் புள்ளி விவரங்களை தெரிவித்து வருகின்றது. இதற்கு காரணம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்கள் தான் என தெரிவித்தார். மேலும் வருகின்ற தேர்தலில் தமிழக முதல்வரின் சாதனை திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து மாபெரும் வெற்றியை பெறுவதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆர் முகம் ராஜ்மோகன் செல்வின், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மாவட்ட மருத்துவ தலைவர் அருண்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அமைப்பாளர் அபிராமிநாதன், அந்தோணி கண்ணன், அண்ணாதுரை, மாவட்ட மகளிர் அணி கவிதா, நகர துணைச் செயலாளர் ரவி, திமுக வட்டச் செயலாளர்கள் ரவீந்திரன், கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாநகர இளைஞரணி அருண்குமார், சூர்யா, மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்படும் போது தூத்துக்குடியில வந்து கலைஞர் அந்த கொடியேற்றி அன்னைக்கு கட்சியை தொடங்கி வைத்தவர். ஆகவே அந்த பெருமையும் தூத்துக்குடிக்கு உண்டு. அவை கட்சி செயல் வீரர்கள், கொள்கையில் ஈடுபாட்டு உள்ளவர்கள், கொள்கை பிடிப்போடு உள்ளவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு மாநகரம். அந்த மொழிப்போர் தியாகி அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள், அதில் குண்டடிப்பட்டவர்கள், கொட்டடியிலே சிறைச்சாலையில் வாடியவர்கள் நிறைய குடும்பங்கள் நம்முடைய ஊர்ல இருக்கு. உங்க நமக்கு கூட இன்ன வரையும் பார்க்கறது கூட கிடையாது. ஆனால் அவர்கள் எல்லாம் இன்றும் நம்முடைய திமுக என்ற முத்திரையோடு திமுக கொள்கையை இன்னும் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த கட்சி கொள்கையை இங்க பேசிய நம்முடைய சுத்தி ரவீந்திரநாத் இருந்தாரு. எல்லாருமே அதை நாம் ஒவ்வொருவரும் மனசுல நிறுத்திக்கணும். எளிதா வளர்ந்து வரல, அவ்வளவு கட்டுப்பாடு, அவ்வளவு பேர் நமக்காக, நம்ம கட்சி வளர்ச்சிக்காக இன்னுயிர் நீத்துள்ளார்கள், தங்களுடைய குடும்பத்தை இழந்துள்ளனர், சொத்துக்களை இழந்துள்ளனர். அப்படி வளர்த்த ஒரு கட்சி தான். அதுலயும் நம்முடைய முன்னாள் மறைந்த முதலமைச்சர் நம்முடைய கலைஞருடைய பங்கு மிக மிக அதிகம். ஒரு காலம் அவர் கொடு கொள்கையிலிருந்து சிறிதளவு கூட விட்டு கொடுத்ததே இல்லை. இன்னைக்கு நம்ம முதலமைச்சரும் அதே போல கொள்கை பிடிப்போடு இன்னைக்கு ஆட்சி நடத்தி வருகிறார். எல்லாருக்கும் எல்லாம் சொல்றாரு. எங்களுடைய எந்த மத உணர்வை நாங்க மதிக்கிறோம், மத வெறி கொள்ளக்கூடாதுன்னு சொல்றோம், எல்லா மதத்தையும் நாங்க மத மதிக்கக்கூடியவர்னு சொல்றாரு. எங்களுடைய ஜாதி மத வேறுபாடு கிடையாதுன்றாங்க. கீழ்த்தட்டுல கீழ்மட்டத்துல உள்ளவங்களையும் நாங்க கை தூக்கி விடணும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு அவருடைய திட்டங்களை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நம்முடைய எல்லா வாரியங்களும் இன்னைக்கு முடுக்கி விடப்பட்டுள்ளது. எல்லா மக்களுக்கும் நிறைய ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யக்கூடிய ஒரு அரசாக பொருளாதார வளர்ச்சி தமிழகத்துல ஏற்பட்டிருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. வறுமை கோட்டு பட்டியல் கீழே உள்ளவங்க அகில இந்திய அளவுல பதினோரு சதவீதம், தமிழ்நாட்டுல ஒரு சதவீதம் தான். தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒன்றிய அரசை கூட தமிழ்நாடு சிறந்த ஒரு மாநிலமா இருக்குன்னு பாராட்டக்கூடிய வகையில இன்னைக்கு முதலமைச்சருடைய திட்டங்களால அதிக வளர்ச்சி பெற்றிருக்குது நம்முடைய தமிழ்நாடு. ஆகவே அதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர்கள் அத்தனை திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார்கள். அடுத்து அது போல நம்முடைய இதுல ஒரு பங்காக இருந்தவர் தான் மாவட்ட செயலர் பெரியசாமி அவர்கள். இங்க பேசுனாங்க, அண்ணாச்சி கிளியரா பேசிட்டாங்க. மாவட்டம் பிரிக்கப்பட்டதுல இருந்து அவர் தான் மாவட்ட செயலர் இருந்தாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு நம்ம கட்சிக்கு பெரிய சோதனை வந்த போது கட்சியை கட்டி காத்தவர்ல ஒருத்தராக இருந்ததுனால நம்முடைய என்னைக்குமே கலைஞர் அவர்கள் அவரை முரட்டு பக்தன் சொன்ன மாதிரியே தொடர்ச்சியாக முரட்டு பக்தனாக இருப்பாரு. ஆஹ் கட்டி வா என்றால் வெட்டி வரக்கூடிய தொண்டன் சொல்லிட்டு தான் அவருக்கு முரட்டு பக்தன் சொல்லி கூறினாரு. அதனால அதே போல அவருக்கு நினைவு தினம் நம்ம இருக்கிற வரைக்கும் கட்சி வளர்ச்சி ஏற்பட்டுட்டே இருந்தது. இன்னைக்கும் தொடர்ச்சியாக நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் வந்ததிலிருந்து எல்லா பகுதியிலும் நம்முடைய கட்சி அபரிதமாக வளர்ச்சி பெற்றுள்ளது. ஆனால் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நம்ம இடைத்தேர்தலுக்கு போறோம். பதினஞ்சு நாள் ஒரு இடத்துல இருந்து அந்த அவ்வளவு வீடுகளையும் பார்த்துடுறோம், அவ்வளவு முகங்களையும் அறிஞ்சிடுறோம், என்ன கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க கண்டுபிடிச்சிடுறோம். ஆனா உள்ளூர்ல உள்ள கட்சிக்காரங்களோட உதவியோட நம்ம எல்லாம் வேலை பண்றோம். அதே போல நம்ம இந்த தேர்தல்ல மிகவும் குறிப்பிட்ட முறையில ஒவ்வொரு வாக்காளர்களா நம்ம சந்திக்கும் வகையில தேர்தல் பணியாற்றணும்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள். அதனாலதான் பிஎல்சி கூட்டம், அந்த கமிட்டி உறுப்பினருக்கு வேலை, அவர்கள் ஒவ்வொரு நூறு வாக்காளர்களை சந்திப்பது எப்படி என்பதை நம்முடைய திட்டங்களை எடுத்து சொல்வது, என்னென்ன பண்ணியிருக்கோன்ற சொல்றது, எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு, பெண் கல்வி, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு தமிழ்நாடு. இதுக்கு காரணமே திமுக தான். நம்ம முன்னால யாருமே பேச முடியாது. அதுபோல் நம்முடைய தலைவரை வந்து ஒரு குறை சொல்லி பேச முடியாது. அவ்வளவு ஒரு நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள் என்பதை நம்ம சொல்றோம். அதனால கலைஞர் பிறந்த நாள் அன்னைக்கு காலையில கேக் கட் பண்றோம் பழைய பேருந்து நிலையத்துல. பின்பு ஜிஹெச்ல பிறந்த பிள்ளைக்கு மோதிரம் போடுறோம். அதற்கு பின்பு இருபத்தெட்டாவது வார்டுல நம்ம வந்து வட்டக்கழக அலுவலகம் கட்டி முடிச்சிருக்கோம். கட்சி ஆபீஸ் கட்டி முடிச்சது அன்னைக்கு வந்து நம்ம திறக்கிறோம், அந்த வட்டக்கழக அலுவலகத்தை திறக்கிறோம். அதற்கு பின்பதாக எல்லா முதியோர் இல்லங்களையும் குழந்தைகள் இல்லங்களையும் மதிய உணவு எப்போதும் அந்தந்த கழக செயல் வீரர்கள் அந்தந்த பகுதியில் உள்ளவங்க நீங்கள் அதை பார்த்துக்குவீங்க, அந்த மாதிரி செஞ்சிருங்க. மாலையில் மாற்றுத்திறனாளிகளுக்குரிய நலத்திட்ட உதவிகள் கீதா ஸ்கூலில் வச்சு நடைபெறுகிறது அன்றைய தினம். அதே போல் நம்ம ஆறாம் தேதி ஒரு தொகுதி நம்முடைய மாநகரத்துக்கு ஒரு நலத்திட்ட உதவி வந்து தூத்துக்குடி தொகுதிக்கு நம்முடைய கனிமொழி அக்கா எம்பி அவர்கள் கலந்து கொண்டு ஒரு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற உள்ளது. அதே போல் நமக்கு வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியின் சார்பிலும் அந்த நலத்திட்ட உதவிகள் பகுதி செய்யலாம், நீங்கள் அணி சார்பில் செய்யலாம், மகளிர் அணி செய்யலாம், எல்லா மகளிர் அணி செய்யலாம், வட்டக்கழகம் சார்பில் செய்யலாம். ஆகவே கலைஞருடைய பிறந்த நாளே வெறுமனே இனிப்பு வழங்குதல் மட்டுமல்லாமல் நலத்திட்ட உதவியும் நம்ம கட்சிக்காரருக்கு வாய ஏதோ உதவி செய்யலாம், இல்லை பள்ளி குழந்தைகளுக்கு செய்யலாம், ஏழை எளிய குழந்தைகளுக்கு செய்யலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் அத்துணை பேரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.